வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1ஆம் தேதி இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நேற்று கொடுத்ததில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் அழகாக வின் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அந்த ரெண்டு நம்பருமே நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. அது போக நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், 1ஆம் தேதி நாளைக்கு 8வது மாதம் 1ஆம் தேதி ஸ்வர்ண கேரளாவோட குழுக்கள் இருக்குது. அதில் என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த மாதம் வந்து நிறையவே பெண்டிங் நம்பர் மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா நிறையா நம்பர் வந்து பெண்டிங்லேயே நின்று போச்சு. அது மாதிரி அடுத்த மாதமும் பெண்டிங்லேயே வருதா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நிறையா நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டுலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு அதில் நிறையா நம்பர் பெண்டிங்லேயே நின்று போச்சு இந்த மாதம். சரிங்களா? அதே மாதிரி ரொம்ப பெரிய பெரிய நம்பர் ஏதாச்சும் அந்த 1ஆம் நம்பர்லாம் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரு. அது போக அந்த 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட 45 நாளாக நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. இன்னும் அது ரிலீஸ் ஆகவே இல்லை. ஏன்னா எவ்வளோ நாளாச்சு தெரியுங்களா? கிட்டத்தட்ட நமக்கு 6வது மாதம் லாஸ்ட்டு எண்டில் கொடுத்தது. அதுக்கப்புறம் 7வது மாதம் ஃபுல்லாமே கொடுக்கல. அடுத்து வந்து 8வது மாதம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. 6வது மாதம் பாதியிலேருந்து நம்ம கொடுக்கல. சரிங்களா? அதில் ஒரு 31ன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா 45 அப்படின்னு கணக்கு வச்சாலுமே நமக்கு 10 நாளைக்கு மேலே, அது 6வது மாதத்துலேயே 10 நாளைக்கு மேலே கொடுக்காம விட்டுட்டாங்க. சரிங்களா? 10 11 11 12 13 நாளைக்கு முன்னாடிலேருந்தே கொடுக்கல. இப்போ 31ன்னு கணக்கு வச்சாலுமே நமக்கு அந்தளவுக்கு அதிகமான பெண்டிங் நம்பரில் 3ஆம் நம்பரும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. என்ன காரணம்னா அது வரல இந்த மாதம் பூராமே. சி போர்டில் நமக்கு வரல, எல்லா போர்டுலேயும் வந்துச்சு. பட் சி போர்டில் நமக்கு வந்து போன மாதம் 6வது மாதம் ஃபுல்லாக வரல, 7வது மாதத்துலேயே ஒரு 15 10 நாளைக்கு முன்னாடியே நின்று போச்சு. அதுக்கப்புறம் வரவே இல்லை. அது மாதிரி தான் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி ஒரு சில நம்பர் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர் வேஸ்ட்டாகவே நாளைக்கு ஆடுனாங்கன்னா கூட நமக்கு ஓரளவுக்கு வின்னிங் வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா 458ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 597 ரிசல்ட்டு இதுதான் நமக்கு இன்றைக்கி ரிசல்ட் அடித்தாங்க. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு என்ன நம்பர் வந்துச்சு நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, கார் சொர்ண கேரளாவில் வந்து 796 87 789 அப்படின்னு கொடுத்தாங்க. இது வந்து நமக்கு போன வாரம் ரம்மி நம்பர் மாதிரி கொடுத்தாங்க. 7 8 9 வரிசையாக வச்சாங்க ஒரே மாதிரி நம்பர்கள் போன வாரம் 25ஆம் தேதி. பட் அது மாதிரி இந்த வாரமும் நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை, போன வாரம் வெள்ளிக்கிழமை அப்படி தான் அடித்தாங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை எப்படி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக பார்ப்போம். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா மறுபடியும் நமக்கு போன வாரம் ஆடினாங்க இல்லையா, அதே மாதிரி நமக்கு இந்த வாரம் ஏதாவது ரம்மி நம்பர் மாதிரி ஏதாவது எடுத்து வரலாம். இல்லை அப்படின்னு இந்த மாதம் ஃபஸ்ட்டில் அடித்தாங்க இல்லையா, என்ன அடித்தாங்க, 441ன்னு அடித்தாங்க. அது மாதிரி கொண்டு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன மாதம் ஃபஸ்ட்டில் வந்து இந்த டபுள்ஸ் எடுத்து அடித்ததுனால, ஏன்னா கார் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் ஃபஸ்ட்டு அவங்க தான் வந்து நாங்கள் டபுள்ஸ் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதம் பூராமே டபுள்ஸாகவே வந்துருந்துச்சு. ஸ்ரீசக்தி செவ்வாய்க்கிழமைக்கு ஆரம்பித்த அந்த டபுள்ஸ் வந்து தொடர்ச்சியாக நமக்கு ரெண்டு நமக்கு இந்த மாதம் இந்த இதில் கூட ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட 998ன்னு கூட வரைக்கும் நமக்கு டபுள்ஸ் தான் வந்துச்சு. நமக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 20 ட்ராக்கு பக்கமாகவே நமக்கு டபுள்ஸ் வந்துச்சு. ஒரு 10 ட்ரா மட்டும்தான் நமக்கு சிங்கிள் போயிருக்கும். மற்றபடி ஒரு 10 ட்ராவுக்கு 20 ட்ராவுக்கு பக்கமாக வந்து நமக்கு டபுள்ஸ் தான் ஆடினாங்க. பட் அது மாதிரி நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது மாதிரி மறுபடியும் ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு அது மூலம் பெண்டிங் நம்பர் மெயினாக பார்த்தலாம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் சி போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19 நாளையோட சேர்த்துனா 20 நாள் ஆயிரும். அப்போ எப்படி கணக்கு வச்சாலுமே வந்து ரெண்டு போர்டுமே நமக்கு இதில் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அப்போ அந்த ரெண்டு போர்டும் பெண்டிங் நம்பரை கணக்கு பண்ணி தான் நாளைக்கு கொண்டு வர இன்னும் கூட பெஸ்ட்டாக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் வந்து நாளைக்கு ஒன்றாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது, கண்டிப்பாக ஆடுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 21. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வருதுன்னு. ஏன்னா அந்த மாதத்தில் வந்து நமக்கு சின்ன நம்பரில் இந்த ரெண்டு நம்பருமே அதிகமான பெண்டிங் நம்பர். மூணாம் நம்பர் 43 நாளாக சி போர்டில் பெண்டிங்கு. ஆக மொத்தம் நமக்கு எல்லாமே ஒவ்வொரு போர்டு பெண்டிங் நம்பரை தான் நமக்கு இந்த மாதமே நமக்கு ரிசல்ட்டில் நிற்கிது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 0, இன்னையோட சேர்த்துனா 1, பி போர்டில் 9, இன்னையோட 10, சி போர்டில் 45. அப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். மூணாம் நம்பரும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கு லிஸ்ட்டில் இருக்குது. இன்னையோட சேர்த்திங்கன்னா ரெண்டு போர்டு, 9 நம்பர் ஆச்சா? அப்போ 3 போர்டு பெண்டிங்கில் இருக்குது, ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அப்போ ஒன்றாம் நம்பரும் நமக்கு பெண்டிங் நம்பரு. அதே மாதிரி மூணாம் நம்பரும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரு, ஒன்றாம் நம்பரும் அதிகமான பெண்டிங் நம்பர். அப்போ 3 போர்டுமே நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். அடுத்து நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் 2, சி பி போர்டில் வந்து 3, சி போர்டில் வந்து ஒரு 21 நாளாக சி போர்டு பெண்டிங் நிற்கிது. பார்க்கலாம் அது எப்படி வருதுன்னு. அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 6, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3 நாளாக பெண்டிங். அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3. சரிங்களா? இதளவுக்கு தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 0, சி போர்டில் 8. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 5, சி போர்டில் நமக்கு 1. அதுக்கு அடுத்தபடியாக ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 2 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் இன்றைக்கி, சி போர்டில் இன்றைக்கி வந்துருந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? நாளைக்கு அஞ்சாம் நம்பரு மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது, பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி வந்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 3, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து நமக்கு 4. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் இப்போ நாளைக்கு என்ன சொல்கிறேன்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டு நாளைக்கு ரொம்ப கொடுக்குறது ரொம்ப சிம்பிளுங்க. 4 நம்பர் கொடுக்க போகிறோம். அந்த 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்மாக வரும். மிஸ் பண்ணாமல் வச்சிங்கன்னா மட்டும் போதும். அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நான் கொடுக்குறேன். நாளைக்கு கட்டாயமாக இது வின்னிங் வரக்கு 100% வாய்ப்புள்ள நம்பராக இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பரை நீங்கள் வச்சுருக்கீங்க, இல்லைங்க எனக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்றதையும் பாருங்கள். இப்போ எனக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன ரொம்ப சிம்பிள், 500 597. சரிங்களா? இந்த 597க்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நாளைக்கு அப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபேவராக வரக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அஞ்சாம் நம்பர் வருது. சாரி, ரெண்டாம் நம்பர் வருது. ரெண்டாம் நம்பர் எனக்கு ரொம்ப செம்மையாக வரும் கண்டிப்பாக. ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கில் கொடுக்கணும், 5க்கு 2 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அஞ்சாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் வரும். இப்படி ரெண்டாம் நம்பர் வந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ரெண்டு ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பரு கொஞ்சம் பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. 5க்கு 2 அப்படின்னு நடக்க வாய்ப்பு இருக்குது. இது ஏ போர்டுன்னு எடுக்காதீங்க, பொதுவாகவே எடுத்துக்கோங்க. சரிங்களா? 5க்கு 2. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர். ஏன்னா ஒன்பதாம் நம்பர் வந்து பெரிய நம்பர். இப்போ பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருக்கான ஆட்டம் தான் இருக்குமே தவிர வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அப்போ அந்த கணக்கு பார்த்தாலுமே நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வந்துடலாம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் இருக்கா, 7க்கு 2, இதுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். 7க்கு 2, 9க்கு 2, அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு 2. அப்போ மூணு போர்டுக்குமே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இந்த ரெண்டாம் நம்பர் இருக்குது. அது போக ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், 14 21 அப்படிங்கிற ரெண்டு போர்டுமே அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக இருக்குது. பட் அதை நம்ம நம்பி ப்ளே பண்ணலாம். ப்ளே பண்ணுறதுக்கான சான்ஸும் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சும்மா பெண்டிங்லேயே வராத நம்பர் அவங்கள்ட்ட கொடுத்து வரும்னு சொல்லலை. பெண்டிங்கில் மேக்ஸிமம் இருக்குது. அது போக ப்ளஸ் பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிற ஒரு காரணம் இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு காரணமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஹெவியாக இருக்குது. அப்போ நமக்கு இதை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற நம்பர். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக ப்ளஸ் நமக்கு ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கிலே வராதனால அது கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து நமக்கு இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கணும் இந்த நம்பரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம். ஒரே நாள் அடிச்சாங்கன்னா திரும்ப அடிப்பாங்க. அதே மாதிரி அதாவது 7க்கு 5, 9க்கு 5, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7க்கு 5. இப்போ மூணு போர்டுக்குமே அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சும்மா உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா ரப் அண்ட் டஃப்பாக வருதுன்னு எடுத்துங்க, எனக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்க. அதுக்கு அடுத்தபடியே நம்ம ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஹெவியாக நம்புகிறோம். ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 5க்கு 1, 9க்கு 1, 7க்கு 1, மூணு போர்டுக்குமே நமக்கு எக்ஸாக்ட் மேட்சிங்கு எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷனாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிக பெண்டிங் நம்பர் லிஸ்ட்லாம் இருக்குது. பட் அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறப்ப அஞ்சாம் நம்பரை விட நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்கிறதுனால கொடுக்குறோம். பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்றதையும் பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்கணும், எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 5க்கு 8. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வந்துடும். அந்த மாதிரி 5க்கு 8ன்னு வருது. அதே மாதிரி 7க்கு 8 ஒரு நம்பர் தள்ளி, அதே மாதிரி 9க்கு 8 ஒரு நம்பர் தள்ளி. ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் என்ன கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு 789 அப்படியே ரம்மி நம்பர் மாதிரி கொடுத்தாங்க. பட் அந்த மாதிரி நம்பர்களும் இங்கே அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறேன். இருக்கான்றதையும் பாருங்கள். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ரெண்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம், அஞ்சாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், எட்டாம் நம்பர். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். இதுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.